ஓம் சாந்தி. முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, துக்கத்தை நீக்கக்கூடிய பாபா நம்மை சுகதாமத்திற்கு அழைத்துச் செல்ல வந்துள்ளார் என்ற மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்க வேண்டும். நாம் சொர்க்கத்தின் அழகிய தேவதைகள் அரசர்களாக ஆகப் போகிறோம் என்ற நஷா இருக்க வேண்டும். கேள்வி: குழந்தைகளின் எந்த ஒரு நிலையை பார்த்தாலும் தந்தைக்கு கவலை ஏற்படுவதில்லை, ஏன்? பதில்: ஒரு சில குழந்தைகள் முதல் தரமான நறுமணம் உள்ள மலராக இருக்கிறார்கள். ஒரு சிலர் சிறிதளவு கூட நறுமணம் இல்லாத குழந்தைகளாகவும் இருக்கிறார்கள். ஒரு சிலருடைய நிலை மிகவும் நன்றாக இருக்கிறது. ஒரு சிலருடைய நிலை மாயையின் புயல்களில் தோற்றுவிடுகிறார்கள். இவை எல்லாவற்றையும் பார்த்தாலும் கூட தந்தைக்கு கவலை ஏற்படுவதில்லை. ஏனென்றால் சத்தியுகத்தின் ராஜ்யம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது என்பதை தந்தை அறிந்துள்ளார். பிறகு குழந்தைகளே, கூடுமானவரை கூடுமானவரை நினைவில் இருங்கள், பாபாவின் நினைவில் இருங்கள். மாயையின் புயல்களுக்கு பயப்படாதீர்கள் என்று தந்தை அறிவுரை அறிக்கிறார். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான எல்லை இல்லாத தந்தை இனிமேலும் இனிமையான குழந்தைகளுக்கு வந்து புரிய வைக்கிறார். மிகவுமே இனிமேலும் இனிமையான தந்தை அவர் என்பதையும் புரிந்து உள்ளீர்கள். பிறகு கல்வி அளிக்கும் ஆசிரியர் கூட மிகவும் இனிமேலும் இனிமையானவராகவே இருக்கிறார். இங்கு நீங்கள் அமர்ந்திருக்கும் போது மிகவும் இனிமேலும் இனிமையான பாபா இருக்கிறார். அவரிடமிருந்து சொர்க்கஸ்தன் ஆஸ்தி கிடைக்க வேண்டி உள்ளது என்பது நினைவில் இருக்க வேண்டும். இங்கு வைசாலியத்தில் விகார உலகத்தில் அமர்ந்து உள்ளீர்கள். எவ்வளவு இனிமையான தந்தை இருக்கிறார். அந்த குஷி இதயத்தில் இருக்க வேண்டும். தந்தை நம்மை அரைக்கல்பம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்ல வந்திருக்கிறார். துக்கத்தை அழிப்பவர் இருக்கிறார். ஒன்றோ இப்பேற்பட்ட பாபா இருக்கிறார். பிறகு பாபா தான் ஆசிரியராகவும் இருக்கிறார். நமக்கு முழு சிருஷ்டி சக்கரத்தின் ரகசியத்தையும் புரிய வைக்கிறார். இதை வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. இந்த சக்கரம் எப்படி சுற்றுகிறது, எண்பத்தி நாலு பிரிவுகள் எப்படி கடந்து செல்கிறது, இந்த எல்லா விஷயத்தையும் ஒரு நொடியில் புரிய வைக்கக்கூடியவர் பாபா. பிறகு கூடவே அழைத்தும் செல்கிறார். இங்கே இருக்க போவது கிடையாது. அனைத்து ஆத்மாக்களையும் கூட அழைத்து செல்வார். மீதி இன்னும் சில நாட்களே மிஞ்சியுள்ளன. நிறைய கழிந்துவிட்டது, நிறைய காலங்கள் கழிந்துவிட்டது. கொஞ்சம் தான் பீதி உள்ளது என்று கூறப்படுகிறது. மீதி சிறிது காலமே இருக்கிறது. எனவே சீக்கிரம் சீக்கிரமாக தந்தை என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பல பிறவிகளாக சேர்ந்துள்ள பாவங்களின் சுமை உங்களை விட்டு அகன்றுவிடும். மாயையின் யுத்தம் நடைபெற்று நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் என்னை நினைவு செய்வீர்களேயானால் அந்த மாயையினுடைய யுத்தம் நின்று போகும். இதையும் பாபா கூறிவிடுகிறார். எனவே ஒருபொழுதும் சிந்தனை செய்யாதீர்கள். எவ்வளவுதான் சங்கல்பங்கள், விகங்கள், விப்பங்கள், புயல்கள் வந்தாலும் இரவு முழுவதும் சங்கல்பங்களிலும் எண்ணங்களிலும் தூக்கம் கெட்டுப்போனாலும் சரி, ஆனாலும் பயப்பட வேண்டாம். என்ன கூறுகிறார் பாபா? நீங்கள் என்னை நினைவு செய்வீர்களேயானால் அது மாயையினுடைய போர் நின்றுவிடும். இதையும் பாபா கூறிவிடுகிறார். எனவே ஒரு பொழுதும் சிந்தனை செய்யாதீர்கள். எவ்வளவுதான் சங்கல்பங்கள், விகல்பங்கள், புயல்கள் எது வந்தாலும் சரி, இரவு முழுவதும் சங்கல்பங்களில் எண்ணங்களின் தூக்கம் கெட்டு போனாலும் சரி, ஆனாலும் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். இதை அவசியம் வரும் என்று பாபா கூறிவிடுகிறார். கனவுகள் கூட வரும், கனவுகள் கூட கெட்ட கனவுகள் கூட வரும். இந்த எல்லா விஷயங்களுக்கும் பயப்படக்கூடாது. போர்க்களம் அல்லவா? இவை எல்லாம் அழியப் போகிறது. நீங்கள் மாயையை வெல்வதற்காக போரிடுகிறீர்கள். மற்றபடி இதில் மூச்சு ஆகியவற்றை ஒன்றும் நிறுத்த வேண்டியதில்லை. ஆத்மா சரீரத்தில் இருக்கும் வரை மூச்சு இருக்கும். இதில் மூச்சு, சுவாசம் ஆகியவற்றையும் நிறுத்துவதற்காக கூட ஹட்டயோகம் செய்கிறார்கள். வேறு விதமான யோகம் செய்து முயற்சி செய்யக்கூடாது. ஹட்டயோகம் ஆகியவற்றில் எவ்வளவு கஷ்டப்படுத்துகிறார்கள். பாபாவிற்கு, பிரம்ம பாபாவிற்கு அனுபவம் உள்ளது. கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கொண்டிருந்தார். பிறகு நேரமும் வேண்டுமல்லவா? எப்படி தற்காலத்தில் ஞானம் நன்றாக உள்ளது, ஆனால் நேரம் எங்கே? இவ்வளவு தொழிற்சாலைகள் உள்ளன, இது உள்ளது, அது உள்ளது என்று உங்களிடம் கூறுகிறார்கள். இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, ஒன்று தந்தையை நினைவு செய்யுங்கள், அடுத்து சக்கரத்தை சுற்றுங்கள். அதாவது பாபா என்ன கூறுகிறார்? இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, ஒன்று தந்தையை நினைவு செய்யுங்கள், அடுத்து சுதர்சன் சக்கரத்தை நினைவு செய்யுங்கள், அவ்வளவே என்று தந்தை உங்களுக்கு கூறுகிறார். இது கடினமாய் என்ன? சத்தியுக திரதாவில் இவங்க இவர்களுடைய தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. பிறகு இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள் ஆகியவற்றின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே சென்றன. அவர்கள் தங்களது தர்மத்தை மறந்துவிட்டார்கள். தங்களை தேவி தேவதை என்று கூற முடியவில்லை. ஏனென்றால் அப்பவித்திரமாக தூய்மையற்றவராகி விட்டார்கள். தேவதைகளோ தூய்மையாக இருந்தார்கள். நாடக திட்டத்தின்படி அவர்கள் இந்து என்று அழைக்கப்பட்டு விடுகிறார்கள். உண்மையில் இந்து தர்மமோ கிடையாது. இந்துஸ்தான் என்ற பெயரோ பின்னால் ஏற்பட்டது. உண்மையான பெயர் பாரதம் என்பதாகும். பாரத மாதாவிற்கு ஜெய் என்கிறார்கள். இந்துஸ்தானின் மாதாக்கள் என்று கூறுகிறார்கள். என்ன? பாரதத்தில்தான் இந்த தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. பாரதத்திற்கு தான் மகிமை இருந்தது. எனவே தந்தையை எவ்வாறு நினைவு செய்ய வேண்டும் என்பதை தந்தை குழந்தைகளுக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார். தந்தை வந்திருப்பதை வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக. யாரை அழைத்து செல்வார்? ஆத்மாக்களாகிய உங்களை. நீங்கள் எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்வீர்களோ அந்த அளவு நீங்கள் தூய்மையாக ஆவீர்கள். தூய்மையாகி கொண்டே சென்றீர்கள் என்றால் பிறகு தண்டனை பெற மாட்டீர்கள். ஒருவேளை தண்டனை வாங்கினீர்கள் என்றால் பதவி குறைந்து போய்விடும். எனவே எந்த அளவு நினைவு செய்வீர்களோ, அந்த அளவிற்கு விக்கிரமங்களும் விநாசமாகி கொண்டே இருக்கும். நிறைய குழந்தைகள் நினைவு செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். நிறைய குழந்தைகள் நினைவு செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். சலித்து போய் விட்டு விடுகிறார்கள். சலித்து போய் விட்டு விடுகிறார்கள். யுத்தம் செய்வதே இல்லை. அப்படியும் இங்கு இருக்கிறார்கள். ராஜ்யம் ஸ்தாபனையாகி கொண்டு உள்ளது என்று புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். தேர்ச்சி அடையாமல் போய்விடுபவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏழை பிரஜைகளும் வேண்டுமல்லவா? அங்கு துக்கம் இருக்காது என்றாலும் கூட ஏழை மற்றும் செல்வந்தரோ ஒவ்வொரு நிலைமையிலும் இருப்பார்கள். இது கலியுகமாகும். இங்கு பணக்காரர் அல்லது ஏழைகள் இரு இருவரும் துக்கம் அனுபவிக்கிறார்கள். அங்கு இருவருமே ஏழைகளும் பணக்காரர்களும் சுகமுடையவர்களாக இருப்பார்கள் சத்தியுகத்தில். ஆனால் ஏழை செல்வந்தர் என்ற உணர்வோ இருக்காது. துக்கத்தின் பெயரும் இருக்காது. மற்றபடி வரிசை கிரமமாகவே இருப்பார்கள். எந்த ஒரு நோயும் இருக்காது. ஆயுள் கூட நீண்டதாக இருக்கும். இந்த துக்க தாமத்தை மறந்து விடுகிறோம். சத்தியுகத்தில் உங்களுக்கு துக்கம் நினைவில் கூட இருக்காது. இப்போது தந்தை துக்கதாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு ஊட்டுகிறார். இப்போது தந்தை துக்கதாமத்தையும் மற்றும் சுகதாமத்தையும் நினைவூட்டுகிறார். மனிதர்கள் சொர்க்கம் இருந்தது என்று கூறுகிறார்கள். ஆனால் எப்போது இருந்தது, எப்படி இருந்தது என்பது யாருக்கும் தெரியாது. லட்சக்கணக்கான வருடங்களின் விஷயமோ யாருக்குமே நினைவுக்கு வர முடியாது. நேற்றைக்கு உங்களுக்கு சுகம் இருந்தது. நேற்றைக்கு என்றால் ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு நீங்கள் சத்தியுகத்தில் வந்தபோது உங்களுக்கு சுகம் இருந்தது. நாளைக்கு மீண்டும் ஆகும். மீண்டும் சத்தியுகம் ஆரம்பமாகும் போது மீண்டும் அதே சுகத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று தந்தை கூறுகிறார். எனவே இங்கு அமர்ந்து மலர்களை பார்க்கிறார். இங்கு அமர்ந்து மலர்களாகிய உங்களை பார்க்கிறார். இது நல்ல நல்ல மலர்களாகும். இவர் எந்த விதமான உழைப்பும் செய்கிறார். இவர் நிலையாக இல்லை. இவர் கல் புத்தி போன்ற கல் போன்ற புத்தி உடையவராக இருக்கிறார். தந்தைக்கோ எந்தவித விஷயத்தின் கவலையும் இருப்பது கிடையாது. ஆமாம், குழந்தைகள் சீக்கிரமாக படித்து செல்வந்தர்களாக செல்வந்தர்களாக ஆகி சத்தியுகத்திற்கு சென்று விட வேண்டும் என்று நினைக்கிறார். படிக்கவும் வேண்டும். குழந்தைகளுக்கோ நீங்கள் குழந்தைகளாகவே இருக்கிறீர்கள். ஆனால் சீக்கிரம் படித்து புத்திசாலியாக ஆக வேண்டும். அதுவும் எந்த அளவிற்கு படிப்பார்கள் என்று மற்றும் படிப்பிக்கிறார்கள் மற்றும் எப்பேற்பட்ட மலர் ஆவார்கள் என்பதை தந்தை வந்து பார்க்கிறார். ஏனென்றால் இது சைத்தன்யமான உயிரோட்டமுள்ள மலர்களின் தோட்டமாகும். ஏனென்றால் இது சைத்தன்யமான உயிரோட்டமுள்ள மலர்களின் தோட்டமாகும். மலர்களை பார்த்தால் கூட எவ்வளவு குஷி ஏற்படுகிறது. பாபா சொர்க்கசன் ஆஸ்தி கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். சுயம் குழந்தைகளும் புரிந்து உள்ளார்கள். தந்தையை நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் பாவங்கள் நீங்கிக் கொண்டே போகும். இல்லை என்றால் தண்டனை வாங்கி பிறகு பதவியும் அடைவீர்கள். அதற்கு ரொட்டி துண்டும் கொடுத்தும் அடியும் கொடுப்பது போன்றாகும். அதாவது ரொட்டி கொடுத்து அடியும் கொடுத்தது போன்றாகும். தந்தையை எவ்வாறு நினைவு செய்ய வேண்டும் என்றால் ஜென்ம ஜென்மாந்திரங்களின் பாவங்கள் நீங்கிவிட வேண்டும். சக்கரத்தை அறிந்து சக்கரத்தை அறிந்து கொள்ளவும் வேண்டும். சுதர்சன் சக்கரத்தை பற்றி அறிந்து கொள்ளவும் வேண்டும். சுதர்சன் சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கும், ஒருபோதும் நின்று போகாது. பேன் ஊறுவது போல நடந்து கொண்டே இருக்கும். பேன் எவ்வாறு எல்லாவற்றையும் விட மெதுவாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த எல்லையில்லாத நாடகம் கூட மிகவும் மெதுவாக நடக்கிறது. டிக் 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 என்று சென்று கொண்டே இருக்கிறது. ஐந்தாயிரம் வருடங்களில் வினாடிகள், நொடிகள், நிமிடங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு என்று கணக்கை கூட குழந்தைகள் கணக்கிட்டு அனுப்பியுள்ளார்கள். லட்சக்கணக்கான வருடங்களின் விஷயமாக இருந்திருந்தால் யாருமே கணக்கிட முடியாத போயிருக்கும். இங்கு தந்தை மற்றும் குழந்தைகள் அமர்ந்துள்ளார்கள். பாபா ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். இவர் பாபாவை எவ்வளவு நினைவு செய்கிறார், எவ்வளவு ஞானம் எடுத்துள்ளார், மற்றவர்களுக்கு எவ்வளவு புரிய வைக்கிறார். மிகவும் சுலபமான விஷயமாகும். தந்தையின் அறிமுகத்தையும் கொடுங்கள், அவ்வளவே. பேட்ஜ் கூட, உங்களிடம் உள்ள பேட்ஜ் கூட குழந்தைகளிடம் இருக்கிறது. இவர் சிவபாபா ஆவார் என்று மற்றவங்களுக்கு எடுத்து கூறுங்கள். காசிக்கு சென்றீர்கள் என்றால் அங்கு கூட சிவபாபா சிவபாபா என்று கூறி எவ்வளவு பேர் நினைவு செய்கிறார்கள். அடித்து கொள்கிறார்கள், தங்களுக்கு தாங்களே அடித்து கொள்கிறார்கள். நீங்கள் சாலிகிராமல் ஆவீர்கள். ஆத்மா முற்றிலுமே சிறிய நட்சத்திரமாக இருக்கிறது. அதில் எவ்வளவு பாகம் நிரம்பி இருக்கிறது பாருங்கள். ஆத்மா தேய்வதோ வளருவதோ கிடையாது, அழிந்து போவதும் இல்லை. ஆத்மா அழியாததாகும். அதில் நாடகத்தின் பாகம் எண்பத்தி நாலு பிறவிகளின் நாடகத்தின் பாகம் நிரம்பியுள்ளது. வைரம் எல்லாவற்றையும் விட உறுதியானதாகும். அது போன்று கடினமான கல் வேறு எதுவும் கிடையாது. ரத்தன வியாபாரிகள் அறிந்துள்ளார்கள். ஆத்மா பற்றி சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு சிறியதாக உள்ளது, அதில் எவ்வளவு நடிப்பு பாகம் நிரம்பியுள்ளது. அது ஒருபோதும் நாடகம் தேய்ந்து போவது கிடையாது, வேறு ஆத்மாவாக ஆவதும் கிடையாது. இந்த உலகத்தில் நாம் தந்தை, ஆசிரியர், சத்குரு என்ற கூறக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு மனிதனும் கிடையாது. இவர் ஒரே ஒரு எல்லையில்லாத தந்தை சிவ பரமாத்மாவாக இருக்கிறார். ஆசிரியராகவும் இருக்கிறார். எல்லோருக்கும் மன்மனாபாவ என்ற அறிவுரை கூறுகிறார். எல்லோருக்கும் மன்மனாபாவ என்ற அறிவுரை கூறுகிறார். எந்த தர்மத்தினரையும் சந்தித்தாலும் கூட அல்லாவை நினைவு செய்தீர்களே செய்தீர்களோ என்று அவர்களுக்கு கூறுங்கள் என்று உங்களுக்கும் கூறுகிறார். ஆத்மாக்கள் அனைவரும் சகோதர சகோதரர்கள் ஆவார்கள். என் ஒருவனை நினைவு செய்தால் உங்களுடைய விகர்மங்கள் விநாசம் ஆகிவிடும் என்று இப்போது தந்தை குழந்தைகளுக்கு அறிவுரை கூறுகிறார். தந்தை தான் பதித்த பாவனர் ஆவார். இதை கூறியது யார்? ஆத்மா கூறியது. மனிதர்கள் பாடுகிறார்கள் தான், ஆனால் பொருள் புரியாமல் பாடுகிறார்கள். நீங்கள் அனைவரும் சீதைகள் என்று தந்தை கூறுகிறார். நான் ராமன் ஆவேன்.
நீங்கள் அனைவரும் சீதை, நீங்கள் அனைவரும் சீதைகள் என்று தந்தை கூறுகிறார். நான் ராமன் ஆவேன் என்று தந்தை கூறுகிறார். அனைத்து பக்தர்களின் சத்கதி அளிப்பவன் நான். அனைவருக்கும் சத்கதி அளித்து விடுகிறார். மற்ற அனைவரும் முக்தி தாமத்திற்கு சென்று விடுகிறார்கள். சத்தியுகத்தில் மற்ற தர்மத்தினர் எவரும் இருப்பது கிடையாது. நாம் மட்டுமே இருப்போம். ஏனென்றால் நாம் தான் சந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுகிறோம். இதோ பாருங்கள், எவ்வளவு ஏராளமான கோயில்கள் உள்ளன, எவ்வளவு பெரிய உலகம் ஆகும், என்னென்ன பொருள்கள் உள்ளன. அங்கு இவை எதுவுமே இருக்காது. சத்தியுகத்தில் இந்த பொருள்கள் எதுவுமே இருக்காது. பாரதம் மட்டுமே இருக்கும். இந்த ட்ரெயின் வண்டி, ரயில் வண்டி ஆகியவும் இருக்காது. இவை எல்லாமே இல்லாத போய்விடும். அங்கு ரயில் வண்டியின் அவசியமே இருக்காது. சிறிய நகரமாக இருக்கும். ரயில் வண்டிக்கோ வெகு தூரமான கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறதுனால் ரயில் வண்டி இருக்கிறது. பாபா புத்துணர்வு விட்டு கொண்டிருக்கிறார். குழந்தைகளுக்கு வெவ்வேறு கதைகளை புரிய வைத்து கொண்டிருக்கிறார். இங்கு அமர்ந்து உள்ளீர்கள். புத்தியின் முழு ஞானமும் உள்ளது. எப்படி பரம்பிதா பரமாத்மாவிற்கும் முழு ஞானம் நிரம்பி உள்ளது, அதை உங்களுக்கு புரிய வைத்து கொண்டிருக்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த சாந்தி தாமத்தில் வசிப்பவர் சாந்தி கடலான தந்தை ஆவார். ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் கூட இங்கு இனிமையிலும் இனிமையான இல்லத்தில் ஸ்வீட் ஹோமில் வசிப்பவர்கள்தாம். அமைதிக்காக மனிதர்கள் எவ்வளவோ சிரமப்படுகிறார்கள். சாதுக்கள் கூட மன அமைதி எப்படி கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். என்னவென்றால் யுக்திகளை கிடைக்குமோ கையாளுகிறார்கள். ஆத்மா மனம் புத்தியுடன் கூடியது என்று பாடப்படுகிறது. ஆத்மாவின் சுயதர்மமே சாந்தியாகும். ஆத்மாவின் சுயதர்மமே சாந்தியாகும். வாயே இல்லை, கர்ம இயந்திரங்களே இல்லை என்றால் அவசியம் அமைதியாக தான் இருக்கும். ஆத்மாக்களாகிய நமக்கு வசிக்கும் இடம் சாந்தி தாமம், இனிமையான இல்லமாகும். அங்கு முற்றிலுமே அமைதி இருக்கும். பிறகு அங்கிருந்து முதலில் நாம் சுகதாமத்திற்கு வருகிறோம். இப்போது இந்த துக்கதாமத்திற்கு சுகதாமத்திற்கு செல்லப் போகிறோம். தந்தை தூய்மையானவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய உலகம் இது! இவ்வளவு காடுகள் ஆகிய எல்லாமே அங்கு எதுவுமே இருக்காது. இத்தனை மலைகள் ஆகியவை எதுவுமே அங்கு இருக்காது. நம்முடைய ராஜதானி இருக்கும். எப்படி சொர்க்கத்தின் சிறிய மாடல் அமைந்திருக்க அமைக்கிறார்கள், அதுபோல சிறிய சொர்க்கம் இருக்கும். என்னாக போகிறது? அதிசயத்தை பாருங்கள். எவ்வளோ பெரிய படைப்பு இது! இங்கோ எல்லோருக்கும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். பிறகு இவ்வளவு முழு உலகமே இருக்காது. மற்றபடி நம்முடைய ராஜ்யம் இருக்கும். இத்தனை எல்லாமே முடிந்து போய் அவை எல்லாமே எங்கே போய்விடுமோ? சமுத்திரமும் பூமி ஆகியவற்றிற்குள் போய்விடும். சமுத்திரம் பூமி ஆகியவற்றுக்குள் போய்விடும். இவற்றின் பெயர் அடையாளம் கூட இருக்காது. சமுத்திரத்தில் என்ன பொருட்கள் போய்விடுமோ அவை உள்ளுக்குள்ளே முடிந்து போய்விடும். கடல் உள்வாங்கி விழுங்கி விடுகிறது. கடல் விழுங்கி விடுகிறது. தத்துவம் தத்துவத்துடன் மண் மண்ணுடன் கலந்து போய்விடுகிறது. பிறகு உலகமே சத்துவ பிரதானமாகிறது. அச்சமயம் புதிய சத்துவ பிரதானமான இயற்கை கூறப்படுகிறது. அங்கு உங்களுடைய இயற்கையான அழகும் இருக்கும்.
ஆக பாபா என்ன கூறுகிறார்? குழந்தைகளாக உங்களுக்கு குஷி ஏற்பட வேண்டும். நீங்கள் சொர்க்கத்தின் இளவரசியாகிறீர்கள். ஞான ஸ்நானம் செய்யவில்லை என்றால் நீங்கள் தேவதை ஆக முடியாது. வேறு எந்த வழியும் உபாயமும் கிடையாது. தந்தை எப்பொழுதுமே அழகானவர், சுந்தரமாக இருக்கிறார். ஆத்மாக்களாகிய நீங்கள் கருப்பாக தூய்மையற்றவர்களாகி விட்டு விட்டீர்கள். பிரியதர்ஷனன் மிகவும் அழகான பிரியதர்ஷனிக்காக காத்திருக்கிறார். அவர் வந்து உங்களை அழகானவர்களாக ஆக்குகிறார். நான் இவருக்குள் பிரம்மா பாபாவுக்குள் பிரவேசம் செய்துள்ளேன் என்று தந்தை கூறுகிறார். நான் ஒருபோதும் கரும்பு கருப்பாக ஆவது கிடையாது. நான் வெண்மையாகவே இருக்கிறேன். நீங்கள் கருப்பிலிருந்து அழகாக ஆகிறீர்கள். எப்பொழுதுமே அழகானவர் ஒரே ஒரு பிரம்மா பாபா, ஒரே ஒரு சிவபாபா மட்டும்தான். எப்பொழுதும் அழகாக இருக்கக்கூடியவர் ஒரே ஒரு சிவபாபா மட்டுமே. இந்த பிரம்மா பாபா கருப்பாக இருந்து வெள்ளையாக ஆகிறார், ஷியாம் சுந்தராக ஆகிறார். சிவபாபா உங்கள் அனைவரையும் அழகாக ஆக்கி கூட அழைத்துச் செல்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் அழகாக மாறிப்பின் மற்ற அனைவரையும் அழகாக ஆக்க வேண்டும். தந்தையோ ஷியாம் சுந்தர் ஆவது கிடையாது. கீதையில் தந்தைக்கு பதிலாக ஸ்ரீ கிருஷ்ணரின் பெயரை போட்டு ஷியாம் சுந்தர் என்று போட்டுவிட்டார்கள், தவறாக எழுதிவிட்டார்கள். இதைதான் ஒரே ஒரு தவறு என்று கூறப்படுகிறது. முழு உலகத்தை அழகாக ஆக்கிவிடும் சிவபாபாவிற்கு பதிலாக சொர்க்கத்தில் முதல் நம்பராக வரக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணரின் பெயரை போட்டுவிட்டார்கள். இதை யாராவது புரிந்து கொள்வார்களா என்ன? பாரதம் மீண்டும் அழகாக ஆகப் போகிறது. அவர்களோ நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சொர்க்கம் வரும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீங்களும் முழு கல்பமே ஐந்தாயிரம் வருடத்திற்குரியது என்று கூறுகிறீர்கள். எனவே தந்தை ஆத்மாக்களிடம் உரையாடுகிறார். நான் அரை கல்பத்தின் பிரிய தர்ஷனாவேன் என்று. ஹே பதித்த பாவனரே, வாருங்கள், வந்து ஆத்மாக்களாக எங்களை பிரியதர்ஷினிகளாக்கி எங்களை தூய்மையாக்குங்கள் என்று நீங்கள் என்னை அழைத்து கொண்டு வந்து வன் அழைத்து கொண்டு செல்லுங்கள் என்று அழைத்தீர்கள். எனவே அவரது வழிப்படி நடக்க வேண்டும், கடின உழைப்பு செய்ய வேண்டும். பாபா நீங்கள் தொழில் ஆகியவற்றை செய்யாதீர்கள் என்று அப்படி ஒருபோது கூறுவது கிடையாது. அவை எல்லாமே செய்ய வேண்டும். இல்லறத்தில் இருந்தபடியே குழந்தை குட்டிகளையும் பராமரிக்க வேண்டும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை ஒருவனை நினைவு செய்யுங்கள், அவ்வளவே. ஏனென்றால் நான் பதித்த பாவனனாவேன். குழந்தைகளை தாராளமாக பராமரியுங்கள், குடும்பத்தை பராமரியுங்கள். மற்றபடி மேற்கொண்டு குழந்தைகளை பெற்றெடுக்காதீர்கள். மற்றபடி மேற்கொண்டு குழந்தைகளை பெற்றெடுக்காதீர்கள். இவை இவை இல்லை என்றால் அவர்கள் நினைவுக்கு வந்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் எல்லோரும் இருக்கும்போது இவற்றை மறந்துவிட வேண்டும். எதெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களோ இவை எல்லாமே முடிந்து போய்விடப் போகிறது. சரீரம் முடிந்து போய்விடும். தந்தை நினைவினால் ஆத்மா தூய்மையாகிவிடும். பிறகு சரீரமும் புதியதாக கிடைக்கும். இது எல்லையில்லாத சந்நியாசமாகும். தந்தை புதிய வீடு கட்டி கொண்டிருக்கிறார் என்றால் பின் பழைய வீட்டிலிருந்து மனம் அகன்று போயிடுகிறது. சொர்க்கத்தில் அளவற்ற சுகம் இருக்கும். சொர்க்கமும் இங்கு ஆகும்.
பாபா கூறுகிறார், முழுமையான நினைவார்த்தம் கீழே இருக்கிறது. கீழே தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிறகு சொர்க்கத்தை எங்கே காண்பிப்பது? இப்போது கீழே ராஜயோகத்தின் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலே ராஜ்ய பதவி நின்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு நல்ல கோயில்கள் இருக்கிறது. மேலே பாபா கூறுகிறார், உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சத்குரு ஆவார். பிறகு நடுவில் சொர்க்கத்தை காண்பித்துள்ளார்கள். எனவே இந்த தில்வா தில்வாடா கோயில் முழுமையான நினைவார்த்தமாகும். ராஜயோகத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். பிறகு சொர்க்கம் இங்குதான் உள்ளது. தேவதைகள் இங்கு இங்கு இருக்க இருந்தார்கள் அல்லவா? ஆனால் அவர்களுக்காக தூய்மையான உலகம் இப்போது உருவாகி கொண்டிருக்கிறது. அச்சா, இனிமேலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் காலை வணக்கம் மற்றும் அன்பு நினைவுகள் நமஸ்காரம். தாரணைக்காக முக்கிய சாரம். ஒன்று, இந்த கண்களால் அனைத்தையும் பார்த்தபடியே இவற்றை மறப்பதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். பழைய வீட்டிலிருந்து உலகத்திலிருந்து மனதை அகற்றிவிட வேண்டும். புதிய வீட்டை நினைவு செய்ய வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், ஞான ஸ்நானம் செய்து அழகான இளவரசராக வேண்டும். எப்படி தந்தை அழகான வெண்மையான ஆத்மாவாக இருக்கிறாரோ அதுபோல அவருடைய நினைவின் மூலமாக ஆத்மாவை கருமையிலிருந்து வெண்மையாக ஆக்கி கொள்ள வேண்டும். மாயையின் யுத்தத்திற்கு பயப்படக்கூடாது. வெற்றி அடைபவராக ஆக்கி காண்பிக்க வேண்டும். வரதானம், மகாதானியாகி பரந்த உள்ளத்துடன் குஷி என்கிற பொக்கிஷத்தை பகிர்ந்து கொடுக்கும் மாஸ்டர் கருணை உடையவராக. மகாதானியாகி பரந்த உள்ளத்துடன் குஷி என்ற பொக்கிஷத்தை பகிர்ந்து கொடுக்கும் மாஸ்டர் கருணை உடையவராக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை பாருங்கள். மனிதர்கள் அல்ப கால குஷி அடைவதற்காக எவ்வளவு நேரம் மற்றும் செல்வம் செலவு செய்கிறார்கள். இருப்பினும் உண்மையான குஷி கிடைப்பது கிடையாது. இப்படிப்பட்ட அவசியமான நேரத்தில் ஆத்மாக்களாகிய நீங்கள் மகாதானியாகி பரந்த உள்ளத்துடன் குஷியை தானம் கொடுங்கள். இவற்றுக்கு கருணை உள்ளம் என்று குணத்தை வெளிப்படுத்துங்கள். உங்களது ஜடச்சிலை வரதானம் கொடுத்து கொண்டிருக்கிறது எனில் நீங்கள் சைத்தன்யத்தில் குரு கருணை உடையவராகி பகிர்ந்து கொண்டே செல்லுங்கள். ஏனென்றால் மற்றவர்களின் வசத்தில் ஆத்மாக்களாக இருக்கிறார்கள். நீங்கள் கேட்கக்கூடியவர்கள் அல்ல. ஒருபோதும் நினைக்காதீர்கள். நீங்கள் கருணை உள்ளத்துடன் கொடுத்து கொண்டே செல்லுங்கள். உங்களது சுபபாவனை அவர்களுக்கு அவசியம் பலனை கொடுக்கும். ஸ்லோகன்: யோக சக்தியின் மூலமாக ஒவ்வொரு கர்மேந்திரத்தையும் கட்டளைப்படி நடத்தக்கூடியவர் தான் சுயராஜ்ய அதிகாரி ஆவார். யோக சக்தியின் மூலமாக ஒவ்வொரு கர்மேந்திரத்தையும் கட்டளைப்படி நடத்தக்கூடியவர் தான் சுயராஜ்ய அதிகாரி ஆவார். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.